Prashanth Neel டைரக்ஷன்ல பிரபாஸ் நடிச்சிருக்கிற salaar படத்தோட ரிலீஸ் டேட்டை ஜோசியம் பார்த்து மாத்திருக்கிறதா அந்த படத்தோட தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. தெலுங்கு சினிமால முன்னணி ஆக்டரா இருக்கிறவர் தான் பிரபாஸ். அவரோட நடிப்புல கடைசியா ரிலீஸ் ஆன சஹோ, ராதேஷ்யாம், ஆதி புருஷ் அப்படின்னு 3 படங்களும் தொடர்ந்து ஃபிளாப். இருந்தாலும் தயாரிப்பாளர்கள் அவரோட படத்துக்கு பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வர்றதுனால அவரோட மார்க்கெட் இன்னுமே குறையில தான் சொல்லணும். இந்த ஃபிளாப்பான படத்துக்காக ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்காக salaar படத்தை ரொம்பவே நம்பிட்டு இருக்காரு பிரபாஸ். யாஷ் நடிச்ச KGF படங்களை டைரக்ட் பண்ண பிரசாந்த் நீல் தான் salaar படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஸ்ருதிஹாசன் ஹீரோனியாவும் மலையாள ஆக்டர் பிருத்திவிராஜ் வில்லனாவும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் லாஸ்ட் இயர் முடிஞ்சிருந்தாலும் ரிலீஸ் டேட் 2 வாட்டி அனௌன்ஸ் பண்ணி தள்ளி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில லாஸ்டா இந்த படம் டிசம்பர் 22ஆம் தேதி ரிலீஸுக்கு தயாராகி இருக்கு. salaar படத்துக்கு போட்டியா ஷாருக் கானோட டங்கி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகிறதுனால பாக்ஸ் ஆபீஸ் கிளாஸ்ல யார் ஜெயிக்க போறாங்கன்னு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். salaar படத்தோட ரிலீஸுக்கு இன்னும் ஒரு வாரமே இருக்கிறதுனால அதுக்கான ப்ரொமோஷன் ஒர்க்லாம் பயங்கரமா நடந்துட்டு வருது. இந்த நிலையில salaar படத்தோட ரிலீஸ் டேட்டை செப்டம்பர்ல இருந்து டிசம்பருக்கு ஏன் மாத்தினாங்கன்னு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. செப்டம்பர் 29ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த இந்த படம் டிசம்பர் 22ஆம் தேதிக்கு தள்ளி வச்சதுக்கு ஜோதிடம் தான் காரணம்னு salaar படத்தோட தயாரிப்பாளர் விஜய் கிரகந்தர் சொல்லியிருக்காரு. செப்டம்பர் 29ஆம் தேதி நேரம் சரியில்லாத காரணமா ஜோசியம் பார்த்து டிசம்பர் 22ஆம் தேதிக்கு மாத்தினேன்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ அதிர்ச்சியில இருக்காங்க. சோ மக்களே, யாரெல்லாம் salaar படத்துக்காக ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.